சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் குண்டு வெடிக்கும் என்ற தகவல் கிடைத்துள்ளதை அடுத்து அங்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சென்ட்ரலுக்கு வரும் அனைத்து ரயில்களும் சோதனையிடப்படுகிறது. கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகப்பட்டினத்தை சேர்ந்த 50 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் பிடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாகை மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்ற தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி பிரதமர் Modi க்கு ஜெயலலிதா கடிதம். இலங்கையில் நடைபெற இருக்கும் இராணுவ கருத்தரங்கில் இந்தியா சார்பில் யாரும் பங்கேற்கக்கூடாது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தல். ஊதிய உயர்வு கோரி 2 நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட பயிற்சி மருத்துவர்கள் அரசு அறிவித்த உறுதிமொழியை தொடர்ந்து போராட்டத்தை வாபஸ் பெற்றுள்ளனர். அரசு பணியில் 45% இடஒதுக்கீட்டை மீண்டும் நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈராக்கிலிருந்து 61 இந்தியர்கள் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். இவர்கள் அனைவரும் தமிழகம் மற்றும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழக முதல்வர் ஜெயலலிதா நீதிமன்றத்தின் மூலம் கச்சத்தீவை மீட்க அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வார். அமைச்சர் பி. பழனியப்பன் அறிவிப்பு. காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற தமிழக வீரர் சதீஷுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பாராட்டு தெரிவித்துள்ளார். காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற தமிழக வீரருக்கு ரூபாய் 50 லட்சம் பரிசளித்த முதல்வருக்கு சரத்குமார் நன்றி தெரிவித்துள்ளார். சிதம்பரம் இளமையாக்கினார் கோயிலில் அண்ணாமலை பல்கலைக்கழக வரலாற்று ஆய்வாளர்களால் சோழர்கால கல்வெட்டு மற்றும் சிற்பங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்தில் டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்ததாக சுமார் 23,000 பேர் பிடிபட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து சுமார் 41 லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் விதிமுறை மீறல்களுடன் செயல்பட்டு வரும் பட்டாசு ஆலைகள் மீது மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறையினர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். புதுவையில் சுய உதவி குழுக்கள் பெயரில் ரூபாய் 50 கோடி மோசடி செய்தவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க சிபிஐக்கு புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 80 அடியை எட்டியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் அடுத்து வரும் நாட்களில் அணைக்கு நீர்வரத்து குறையும் என்று கூறப்படுகிறது. மேலூர் செட்டியார்பட்டி 4 வழி சாலையில் மினி வேனுடன் லாரி மோதி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, 7 பேர் படுகாயம். விவசாயிகளின் கடின உழைப்பு பாராட்டப்பட வேண்டும். விவசாயத்தில் இலக்குடன் செயல்பட்டால் பெரிய சாதனைகளை எட்ட முடியும். NarendraModi கருத்து. அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெற இருக்கும் சர்வதேச இராணுவ கருத்தரங்கில் பங்கேற்பேன். பாஜக தலைவர்களில் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமி அறிவிப்பு. அரக்காவதி லேஅவுட்டில் நடைபெற்றுள்ள முறைகேட்டை மறைக்க பாஜக சிபிஐ விசாரணை கோருகிறது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா குற்றச்சாட்டு. ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த 2 பொறியாளர்கள் நாகாலாந்தின் திம்பூரில் கடத்தப்பட்டுள்ளனர். இமாச்சல பிரதேசத்தில் பள்ளத்தாக்கில் விழுந்து பேருந்து விபத்து. இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் பலியாகி இருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. டில்லியில் 10ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை. உத்தம் நகர் காவல்துறையினர் மூவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Modi அரசின் சப்கா சாத் சப்கா விகாஸ் திட்டம் தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டம். இத்திட்டத்திற்கு அமெரிக்கா ஒத்துழைக்கும். ஜான் கெர்ரி பாராட்டு. பதவியேற்கும் முன் பல வாக்குறுதிகளை கொடுத்த NarendraModi பிரதமராக பதவியேற்ற பின் அமைதியாக இருப்பது ஏன்? தற்போது இந்தியாவில் சர்வாதிகார ஆட்சிதான் நடக்கிறது. பிருத்திவிராஜ் சவுகான் குற்றச்சாட்டு. அந்தமான் பகுதிகளில் லேசான நிலநடுக்கம். ரிட்டரில் 5.5 என பதிவாகிய இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை. லிபியாவில் கேரள செவிலியர்கள் பாதுகாப்பாக மீட்டுத்தர மத்திய அரசுக்கு கேரள அரசு வலியுறுத்தல். ஷெகரன்பூரில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஷெகரன்பூர் நடுவர் சந்தியா திவாரி தகவல். மக்களவையில் இடம்பெற்றுள்ள 315 புதிய எம்பிகளுக்கு சட்டம் இயற்றுதல் குறித்தும் மக்களவை குழுக்கள் செயல்பாடுகள் குறித்தும் பயிற்சி அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளன. பீகார் மாநிலத்தில் பயங்கரவாத சம்பவங்களில் சம்பந்தப்பட்ட மாவோயிஸ்ட் தலைவர் தினேஷ் பண்டிட் கைது. அவரிடமிருந்து துப்பாக்கிகள், குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் ஆகியோர் வீடுகளிலும் ஒட்டுக்கேட்பு கருவி. மத்திய அரசு மறுப்பு. பாஜக தொண்டர்கள் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தாக்குதல். இனியும் தாக்குதலை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். சுரீந்தர் சிங் அலுவாலியா அறிவிப்பு. ஹரியானா மாநிலத்தின் மின்துறை அமைச்சர் அஜய் சிங் யாதவ் இன்று தன் பதவியை ராஜினாமா செய்தார். பெங்களூருவில் 6 வயது சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்டது தொடர்பாக இரு ஜிம்னாஸ்டிக் பயிற்சியாளர்கள் கைது செய்துள்ளனர். இவர்கள் மீதான குற்றத்திற்கு போதிய ஆதாரம் இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தில் ரயில் பெட்டியில் தனியாக பயணம் செய்த பெண்ணிடம் பாலியல் தொந்தரவு செய்த போதை இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அமெரிக்காவில் இருந்து வாங்கப்பட்டுள்ள C-17 Globe Master 3 போர் விமானம் இன்று டெல்லி வந்தடைந்தது. பாட்னாவில் கல்லூரி மாணவர்களுக்கு ஹெராயின் விற்றது தொடர்பாக காவல்துறையினர் 5 பேரை கைது செய்தனர். ராஜஸ்தானில் பொதுப்பணித் தேர்வு கேள்வித்தாளை புழக்கத்தில் விட்ட இருவர் கைது. காசா மின் நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் பெரும் சேதம் ஏற்பட்டு மின் விநியோகம் தடைபட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலை கண்டித்து ஸ்ரீநகரில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வன்முறையில் முடிந்தது. அஜித் மனைவி ஷாலினி இரண்டாவது முறையாக கர்ப்பம் தரித்துள்ளார் என்று இணையதளங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. கிருத்திக் ரோஷன் சூசன் விவாகரத்து விவகாரம். கிருத்திக் ரோஷனிடமிருந்து 400 கோடி ஜீவாம்சம் கேட்டுள்ளார் சூசன். சமீபத்தில் தன் ரசிகர்களை சந்தித்த இளையராஜா தான் சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை சமூக சேவைக்கு வழங்க முடிவு செய்துள்ளார். செப்டம்பர் 20ஆம் தேதி லண்டனில் நடைபெற இருக்கும் கத்தி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் விஜய், சமந்தா இணைந்து நடனமாடுகின்றனர். ஏற்கனவே இந்தியில் ஒரு படத்தை தயாரிக்க திட்டமிட்டிருக்கும் AR Rahman தமிழில் அடுத்தடுத்து இரு படங்களை தயாரிக்க இருக்கிறார். உத்தம வில்லன் படத்தில் கமலஹாசனுக்கு மனைவியாக நடிக்கிறேன். படத்தில் நான் காமெடி வேடத்தில் நடிக்கவில்லை, ஆனால் படத்தில் காமெடி நிறையவே உள்ளது. நடிகை ஊர்வசி தகவல்.
விக்ரம் பிரபு நடித்திருக்கும் சிகரம் தொடு படத்தின் இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 7ஆம் தேதி வெளியாகிறது. விழாவில் கமலஹாசன் கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் படம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெளியாகும் என்று கூறப்படுகிறது. சூர்யா ஹரி கூட்டணி மீண்டும் இணைய இருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியான நிலையில் அப்படம் சிங்கம் படத்தின் மூன்றாம் பாகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சிம்பு நயன்தாரா நடிப்பில் உருவாகும் இது நம்மாளு படப்பிடிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜிகிர்தண்டா விவகாரம். சித்தார்த் நல்ல நடிகர், தான் நடிக்கும் படத்தில் அக்கறை இருந்ததால் தான் தன் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். தயாரிப்பாளர் சங்கத்திற்கு சரத்குமார் பதில். இயக்குனர் வைசக் இயக்கும் கசின்ஸ் படத்தில் நிஷா அகர்வால் கதாநாயகியாக நடிக்கிறார். பிருத்திவிராஜ், ஃபகத் ஃபாசில், இந்திரஜித் நடிக்கும் டபுள் பேரல் படத்தின் படப்பிடிப்பு இன்று கொச்சியில் துவங்கியது. 12 ஆண்டு இடைவெளிக்கு பின் யாஷ்ராஜ் பட நிறுவனம் தயாரிப்பில் உருவாகும் படத்தில் நடிக்கிறார் விவேக் ஓப்ராய். சினிஸ்தான் பொழுதுபோக்கு நிறுவனம் ராகேஷ் ஓம் பிரகாஷ் மொஸ்ரா இடையே 3 படங்களை தயாரிக்கும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பணம் வாங்காமல் படங்களில் நடிக்க மாட்டேன், அதே சமயத்தில் பணத்திற்காக மட்டும் படங்களை தேர்வு செய்ய மாட்டேன், இம்ரான் ஹஷ்மி அறிவிப்பு. பிராமின் பெண்களுக்கும் முஸ்லிம் ஆண்களுக்கும் இடையேயான காதலை மையப்படுத்தி பஜ்ரங் பைசன் எடுக்கப்பட்டுள்ளது. கரீனா கபூர் விளக்கம். படத்தின் முன்னோட்டத்திற்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து ஃபைண்டிங் பாணி படத்தை ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வெளியிட படக்குழு திட்டம். என் பெயரில் முகநூலில் போலியாக கணக்கு வைத்திருப்பவர் மீது மும்பை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளேன். இயக்குனர் மகேஷ் பட் எச்சரிக்கை. ஹாலிவுட் தம்பதி லிபர்டி ராய்ஸ், ரூபர்ட் சாண்ட்ரோ இருவரும் விவாகரத்து பெற முடிவு செய்துள்ளனர்.
யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் ரெட் பிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.